ஒரு மணி நேரம் ஜெபிங்கன்னா எத்தனை பேரால் ஜெபிக்க முடியுது? சொல்லுங்க, சொல்லுங்கப்பா.
பண்ண முடியுது.
பண்ண முடியறது இல்ல. ஜெபிக்கணும், ஒரு மணி நேரத்தை தாண்டி போகணும். இப்போ ஏனோக்குக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு, எங்க பாஸ்டர் அப்படின்னா உயிர்னு சொல்றான்னு வச்சுக்கோ. சொல்றியாடா? சரி, சோத்திரம் சொல்றானா, நம்பிதான் ஆகணும். ஆமா சரி சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். சொல்றவன் என்னோட பேசுறதே இல்ல, பேசுறதே இல்ல, கான்டாக்டே கிடையாது. எங்கேயா பார்த்தா பாஸ்டர் நல்லா இருக்கீங்களா, ரொம்ப தாங்க எங்க பாஸ்டர் மாதிரி ஐயோ உலகத்துல யாருங்க சொல்லிட்டு அம்மான்னு போயிட்டான். இதுக்கு பேர் பாசமா?
கிடையாது.
பாசம் இருந்தா என்ன பண்ணுவான்?
எப்பயுமே இருக்கணும்.
போன வந்துனே இருக்கான். பாஸ்டர் எங்க பாஸ்டர், பாஸ்டர் அங்க இருக்கிற பாஸ்டர், பாஸ்டர் எப்படி பாஸ்டர், உடனே நேர்ல வருவான், மணிக்கணக்கு பேசுவான். இப்போ சாதாரண ஒரு உறவு, அவனுக்கு என்னால ஒண்ணும் கிடையாது, என்னால அவனுக்கு ஒண்ணும் கிடையாது, இயேசு நாமத்துல ஒண்ணும் கிடையாது, ஏதோ ஆண்டவர் கொடுத்த உறவு. இந்த உறவுக்கே இவ்வளவு தூரம் நம்ம பேசுவோம், உறவு வைப்போம், கொண்டாடுவோமானா, வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஆண்டவரோடு இருக்கிற உறவுல நாம வீக்கா இருக்கிறோம் நான் சொல்றேன். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
ஆண்டவரோடு உறவு இருக்கிறவன் அவரை விட்டு பிரியவே மாட்டான். ஒரு மணி நேரம் ஜெபம்லாம் அவனுக்கு தூசி போல.
ஆமென்.
மணி கணக்கு உக்காந்து சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், ஆண்டவரே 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 இப்படி கூப்பிட்டுட்டே இருப்பான். அவன் இதயமெல்லாம் இயேசு நிறைஞ்சிருப்பாரு. ஆமென்.
ஆமென்.